கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவின் அன்பு சொந்தங்களே, பொதுக்காலம் 11வது வாரம் புதன்கிழமை இறை வார்த்தையின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பகிர்ந்து வாழ்வோம். காகம் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுக்கின்றது. சிறிது உணவு கிடைத்தாலும் காகம் கத்தி தன்னுடைய உறவுகளை அழைத்து சேர்ந்து உண்கின்ற ஒரு உயிரினமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. நாமும் பகிர்ந்து வாழ அழைக்கப்படுகின்றோம். லூக்கா புத்தகம் 6:38 கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுங்கி சரிந்து விழும்படி உங்கள் மடியிலே போடுவார்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. தோபித்து தன்னுடைய மகன் தொபியாசுக்கு அறிவுரைகள் சொல்லுகின்ற பொழுது தன் உன் தாயை மதித்து நட என்று சொல்லி பல அறிவுரைகளை சொன்னவர். அவர் 4:16 உன் உணவில் ஒரு பகுதியை பசித்தோருக்கு கொடு, உன் உடைமையில் ஒரு பங்கை ஆடையின்றி இருப்பவருக்கு வழங்கு, தேவைக்கு மேல் உன்னிடம் உள்ளதை எல்லாம் தர்மம் செய்து கொடு, தர்மம் கொடுப்பதற்கு முகம் கோணாதே என்று சொல்லுவார். மேலும் அவர் 4:10 சொல்லுகின்ற பொழுது, உன்னிடம் இருக்கும் அளவிற்கு ஏற்ப தர்மம் செய், உன்னை மிகுதியாக இருந்தால் மிகுதியாக செய், குறைவாக இருந்தால் குறைவாக செய், ஆனால் இல்லை என்று மட்டும் நீ சொல்லிவிடாதே என்று சொல்லி அழைப்பை விடுப்பதாக இருக்கின்றது. மேலும் அவர் சொல்வது 4:10, நீ செய்யும் தர்மம் உன்னை சாவிலிருந்து விடுவிக்கும், இருளிலிருந்து செல்லாதவாறு உன்னை காப்பாற்றும் என்று சொல்லி இருக்கின்றார். நாம் செய்கின்ற அந்த தர்மமும் பகிர்ந்து வாழ்கின்ற அந்த உள்ளமும் நம்மை நிலை வாழ்வுக்கு இட்டுச் செல்வதாக இருக்கும் என்று சொல்லுகின்றார். இதை தான் நீதிமொழிகள் 19:17 படிக்கின்ற பொழுது, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுப்பவனாக மாறுகின்றார், கடவுளும் அவனுக்கு கைமாறு அளிப்பார் என்று சொல்லுகின்றார். ஆம் அன்பு சொந்தங்களே, நாம் இறுதி தீர்ப்பின் போது ஆண்டவருக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர் நம்மிடம் கேட்பது நம்முடைய பகிர்ந்து வாழ்ந்த குணத்தை பற்றி மட்டுமே. நான் பசியாக இருந்தேன், தாகமாக இருந்தேன், அந்நியனாக இருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், சிறையிலே இருந்தேன், எனக்கு நீ உன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொண்டாயா?
அப்படி செய்தவர்களுக்கு நிலை வாழ்வையும் செய்யாதவர்களுக்கு அவியா நெருப்பையும் சொல்வதாக மத்தேயு 25 சொல்லப்பட்டிருக்கின்றது. பகிர்ந்து வாழ்தலே நம்மை பண்புள்ள மனிதர்களாக மாற்றுகின்றது. கடவுளுடைய அருள் வரங்களை நமக்கு பெற்றுக் கொடுப்பதாகவும் அமைந்திருக்கின்றதை தான் இன்றைய முதல் வாசகம் திருப்பால் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து வாழுங்கள். அப்படி பகிர்கிற பொழுது கட்டாயத்தின் பேரிலோ மன வருத்தத்தோடோ அல்ல, இது செய்ய வேண்டுமே, எல்லோரும் பார்க்கிறார்களே, செய்யாவிட்டால் என்ன நடக்கும் என்கின்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் அல்ல, ஒரு சங்கடத்தின் பேரில் அல்ல, மாறாக முகமலர்ச்சியோடு கொடுப்பவரையே கடவுளுடைய அருள் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். மனம் உவந்து முகமலர்ச்சியோடு எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் பிறருக்கு உதவி செய்பவர்களை கடவுள் நிறைவாய் ஆசீர்வதிப்பவராக இருக்கின்றார் என்று சொல்கிறார். எத்தகைய ஆசீர் கிடைக்கும்? அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தை பவுலர் பட்டியலிட்டு காட்டுகிறார். கடவுள் அவர்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவராக இருக்கின்றார். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையெல்லாம் உங்களுக்கு தருவார். உங்களுக்கு என்ன தேவையோ அதை கடவுள் நிறைவேற்றி செய்து கொடுப்பவராக இருப்பார் என்று சொல்லுகின்றார். அனைத்து நற்செயலையும் செய்வதற்கு தேவையான ஆசிரை உங்களுக்கு மிகுதியாகவே தருவார். நாம் பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க முற்படுகிற பொழுது இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை கடவுள் நமக்கு சேர்த்து கொடுப்பவராக இருக்கின்றார் என்று சொல்கிறார். அதைத்தான் இன்றைய திருப்பாடல் 112 படிக்கின்ற பொழுதும் கடவுள் அவர்கள் ஏழைகளுக்கு வழங்கினார்கள், வாரி கொடுத்தார்கள், ஈந்தார்கள், அவர்களின் நீதி என்றும் நிலைத்திருக்கும், அவருடைய வலிமை மாட்சிமையுடன் மேலோங்கும் என்று சொல்லுகின்றார். ஆகவே அன்பு சொந்தங்களே, கடவுள் நம் ஒவ்வொருவரையும் பல்வேறு திறமைகளால், பொருளாதார ஆசீர்வாதங்களால், நேரம் என்கின்ற கொடையினால், திறமைகளால் அணி செய்திருக்கின்றார். அதை பயன்படுத்துவோம், பகிர்ந்து வாழ்வோம். இல்லாதவர்களோடு, இயலாதவர்களோடு, துன்பப்படுகின்றவர்களோடு, கஷ்டப்படுகின்றவர்களோடு, வேதனையில் வாடிக்கொண்டிருப்பவர்களோடு, தனிமையில் தவித்துக் கொண்டிருப்பவர்களோடு நம்முடைய ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொள்வோம். ஆன்மாக்களை சொந்தமாக்கிக் கொள்வோம். ஆண்டவன் அருகிலே அவர்களை கொண்டு வந்து சேர்ப்போம். இறை அருள் பெற்ற மக்களாய், எல்லா நன்மைகளால் நிறைக்கப்பட்ட இறைவனுடைய தூதுவர்களாய் தொடர்ந்து வாழ முயற்சிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இறைவன் கொடுத்த இந்த நாளை இத்தகைய அருள் மிகுந்த நாளாக மாற்றுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆண்டவர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார், அச்சமே எனக்கில்லை. ஆண்டவர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார், அச்சமே எனக்கில்லை.